இந்த குருமாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை நாம் எப்படி செஞ்சோன்றதை வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, good morning to all. Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு குருமா நம்ம செய்ய போகிறோம். தினமுமே நம்ம வந்து பருப்பு போட்டு சமைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு குருமா செஞ்சோம்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாதத்துலேயும் அதை சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுக்கும் அதை வச்சுக்கிடலாம். இப்போ அந்த குருமாவுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், தக்காளி, பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பச்சை மிளகாய். இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ முழு கரம் மசாலா இது. இதுக்கப்புறம் நாம் தேங்காய் தேங்காய் அரைச்சிக்க போகிறோம். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆஸ் யூஷுவல் நம்ம போடுறது தான். நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த குருமாவுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன் நான். இப்போ இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு கொஞ்சம் சோம்பு. இப்போ இது பொரிஞ்ச விட்டு நாம் வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பவே அது வதங்கணுன்றது இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம கேரட் சேர்த்துக்குவோம், பீன்ஸு சேர்த்துக்குவோம். இதை கொஞ்சமாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த குருமா செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பேச்சுலர் கூட ரொம்ப ஈஸியாக இதை நம்ம செஞ்சிடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்துருவோம். ஒரு தக்காளி பெருசாக எடுத்திருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்த்தோம்னா குருமா வந்து புளிப்பாயிரும். அதனால தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி வைக்கிறோம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு தோலோடவே இதில் நான் சேர்க்குறேன். இதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம மூடி வைக்கலாம்.
இப்போ ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே இது கொஞ்சம் வதங்கினா நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம குருமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இன்னுமே காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப simple and easy and tasty kurma தான் இது. இது எல்லாருமே ஈஸியாக செய்யலாம். டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே குக் ஆகிடுச்சி. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் தேங்காய் அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மல்லித்தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் சந்திக்கலாம்.